தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள வீரபத்ரசாமி கோவிலில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு குறும்பர் இன மக்கள் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். பிக்கனஹள்ளி கிராமத்தில் உள்ள இக்கோவிலில் ஆடிப்பெருக்கு விழாவையொட்டி சுவாமிக்கு சிறப்பு பூஜை மற்றும் வழிபாடு நடைபெற்றது. பின்னர் குறும்பர் இன வழக்கப்படி பக்தர்களின் தலை மீது தேங்காய் உடைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஆண்கள் இணைந்து கோலாட்டம் ஆடினர். பெண்கள் அனைவரும் சாட்டையடி வாங்கி தங்கள் மேல் உள்ள தீய சக்திகளை நீக்கினர்.
கொஞ்சம் பின்னாடி போயிருமா.